ஐயா எனக்கு வளர்ச்சி இல்லை, என்னை பற்றி இப்படி கோல் சொல்லி கொண்டு வருகிறான், பிள்ளைகளுக்கு எங்கே வாழ்க்கைப்படுவாங்க? நான் சொல்லுகிறேன், உனது எழுதி வைத்துக் கொள்ளுங்க, உங்கள் எதிர்காலம் கர்த்தருடைய உள்ளங்கரத்தில் வரைந்து வைக்கப்பட்டிருக்கிறது. தேவனை காட்டில் மனுஷன் பெரியவனா? அவனுடைய விமர்சனம் பெரியதா? தேவனுடைய ஆவியும் தேவனுடைய அபிஷேகம் தேவனுடைய வார்த்தை இதை காட்டிலும் அவனுடைய வார்த்தை பெரியதா? அந்த துன்மார்க்கன் யாரானா இருக்கட்டும், உன்னோடு பழகினா இருக்கட்டும், உண்டு உறங்கினா இருக்கட்டும், யார் எது சொன்னாலும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது? அசைக்கப்பட்டு போகக்கூடாது. காரணம், நான் அதற்கேற்ற ஒரு அஸ்திபார கல்லை இட்டிருக்கிறேன். ஆழமாக என் அஸ்திபாரம் இருக்கிறது. என்ன மண்ணில் நான் வீடு கட்டவில்லை, கண்மலையில் வீடு கட்டியிருக்கிறேன். அதனுடைய பொருள் என்ன? நான் இந்த வேசித்தனத்தையும் வேசி விபச்சார பாவத்தையும் மேற்கொண்ட அனுபவம் எனக்கு இருக்கிறது. அப்படி நீங்கள் சொல்லணும். இது சிற்றின்பத்தில், இது சிற்று இன்பம் இல்லை, இது கொஞ்ச நேரம் இன்பம் தான். ஆனால் நீண்ட காலம் நம்முடைய சந்ததி காக்கப்பட மாட்டாது. பிள்ளைகள் இந்த ச இன்று பாகம் ரெண்டில் கேட்கப்படுகிறது. முதல்ல பிள்ளைகளை நீங்கள் உங்களுடைய வட்டாரத்தில் வைத்துக்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். பிள்ளைகள்.